பனாமா கால்வாய். அதன் ஹிஸ்டரி நான் முன்பே சொன்னேன். பனாமா கால்வாய் கட்டுமானம் தொடங்கியது பிரெஞ்சு கம்பெனி. தோராயமாக இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இறந்தனர். லேண்ட் ஸ்லைட் ஏற்பட்டது. இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இறந்ததில் மிக அதிகமானவர்கள் விபத்தில் இறந்தனர். பின்னர் அதேபோல் அங்கு எல்லோ ஃபீவர் தாக்கியது. இஷ்டம் போல் என்ஜினியர்கள் வந்தனர். இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இறப்பது ஹியூஜ் ஆகும். அதன் பிறகு அவர்கள் முழுமையாக அதை கைவிட்டு சென்றனர். பின்னர் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் அமெரிக்கன் மிலிட்டரி என்ஜினியர்களும் அதை ரீடிசைன் செய்தனர். பிரான்ஸ் எவ்வளவு அசெட் அங்கு கைவிட்டு சென்றதோ அதன் பணம் கொடுத்து இதன் வேலை முடிக்கும் அமெரிக்கா. அதன் பிறகு அமெரிக்கா தான் பனாமாவில் இந்த கால்வாயை ஆபரேட் செய்து கொண்டிருந்தது. ஜிம்மி கார்ட்டர் பிரசிடென்டாக இருந்த காலத்தில் பனாமாவின் ரிக்வெஸ்ட் படி இந்த கால்வாயை பனாமாவுக்கு ஆபரேட் செய்ய கொடுத்தார். அதாவது பேசிக்கலில் இன்றும் அது அமெரிக்காவின் ப்ராப்பர்ட்டி ஆகும். பக்ஷே பனாமா என்று சொல்லும் நாடு அதற்குள் பலவற்றை மீறியது, ஒப்பந்தம் மீறியது. அமெரிக்காவிடம் சொல்லாமல் அதை வேறு ஒரு நாட்டின் ஒரு Chinese company, Hong Kong based Chinese company ஹட்சன்சியா சாட்சின்ஸ் என்று சொல்லும் கம்பெனிக்கு நீங்கள் கேட்டு பார்த்திருப்பீர்கள். இந்தியாவில் இருந்தது. ஹட்ச் என்ற சிறிய நாயின் படம் வைத்து விளம்பரம் இருந்தது. டெலிஃபோன் ப்ரொவைடராக இருந்தது. மொபைல் அவர்களுக்கு இது கையளிக்கப்பட்டது. அதை தொடர்ந்தே ட்ரம்ப் அதிசக்தியாக சொன்னார், பனாமா கால்வாயை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என்று. அதன் இரண்டு நாட்கள் கழித்து American external affairs secretary Mark Rubio அங்கு பேசுகிறார். அதற்காக அங்கு செல்கிறார், பேசுகிறார். அதன் பிறகு அமெரிக்கன் கப்பல்களுக்கு, ஷிப்களுக்கு, வெசல்களுக்கு அவர்கள் சார்ஜ் வசூலிக்கவில்லை. காரணம், அமெரிக்கா தான் இந்த பணம் முழுவதும் செலவழித்தது. இப்போது கடந்த இரண்டு நாட்களில் ஏற்பட்ட டெவலப்மெண்ட் பார்ப்போம். சீனா உண்மையில் பயந்து விட்டது. சீனா அந்த ரீஜியனில் எல்லாம் சேர்த்து நாற்பத்தி மூன்று போர்ட்களை ஆபரேட் செய்து கொண்டிருந்தது. இந்த பனாமா கால்வாய் இரண்டு கால்வாய் உள்ளது. நாற்பத்தி மூன்று போர்ட்களை இந்த ஹட்சின்சன் என்று சொல்லும் Hong Kong paste Chinese company பார்த்தது. இந்த சொல்லும் நாற்பத்தி மூன்று போர்ட்களும் இந்த பனாமா கால்வாய் உள்ளிட்டவை அமெரிக்கன் கம்பெனியான பிளாக் ராக் என்ற உலகின் மிகப்பெரிய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு அவர்களுக்கு இது கையளிக்கப்பட்டது. இருபத்தொன்று பில்லியன் டாலருக்கு. உண்மையில் அவர்களுக்கு இது ஜாக்பாட் அடித்தது. அதாவது இந்த ரீஜியனில் இருந்து முழுவதும் சைனீஸ் கம்பெனிகள் பின்வாங்குகின்றன. போர்ட்டின் ஆபரேஷனும் அதே போல் பனாமா கால்வாயின் ஆபரேஷனும் முழுமையாக பின்வாங்கியது. ட்ரம்ப் எஃபெக்ட் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளவு நாள் கடந்தும் ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கும் இந்த சீனாவை அடக்கி நிறுத்த முடியவில்லை. அந்த முறையில்தான் சீனா எல்லா இடங்களிலும் போர்ட்கள் ஆனாலும் பல நாடுகளிலும் அதிகரித்து வந்து முழுவதும் அவர்கள் பல வழிகளில் பல தந்திரங்களை காட்டி அவர்கள் ஆபரேஷன் ஸ்டார்ட் செய்தனர்.
காரணம் சைனீஸ் எக்ஸ்பான்ஷனின் பாகமாக தான் நடந்தது. அதன் பாகமாக தான் லடாக்கிலும் கால்வானிலும் எல்லாம் அவர்கள் பிரச்சனைகள் உருவாக்க முயற்சித்தனர். இலங்கையில் வந்தது, மாலத்தீவில் வந்தது, நமது அண்டை வீட்டுக்காரர்கள் முழுவதும் ஏற முயற்சித்தனர். பாருங்கள், ட்ரம்ப் அதற்குள் வித் டாங்க்ஸ் டு ஹீம். காரணம், இதே முறையில் ட்ரம்ப் தலையிடுகிறார் என்றால் இந்திய பாகத்தில் உள்ள இலங்கை பாகத்திலும் மாலத்தீவில் மற்ற பாகத்திலும் உள்ள இந்த சைனீஸ் ஆபரேஷன் அவர்கள் அதை கொண்டு ஓடுவார்கள். காரணம், சீனாவுக்கு இங்கு வந்து ஆபரேட் செய்ய எந்த அவசியமும் இல்லை. அவர்கள் இங்கு ஏறி ஆபரேட் செய்வது இந்தியாவை மானிட்டர் செய்ய வேண்டியதற்காக தான். இப்போது என்ன ஆனது? சைனீஸ் கம்பெனியின் கையிலிருந்து நாற்பத்தி மூன்று போர்ட்கள் முழுவதும் போகும் நிலை இருந்தது. அவ்வளவு அவர்கள் பயந்து போனார்கள். மிக அதிக விலை கொடுத்தார்கள். காரணம், இதன் இந்த கான்ட்ராக்ட் என்று சொல்லும் வரவிருக்கும் மூன்று வருடங்கள் உள்ளது. அதன் பிறகுதான் பனாமா கால்வாயை கையளிக்கலாம் என்று சொன்னார்கள். காரணம், பனாமா கவர்மெண்ட் சொன்னது அதன் ஆபரேஷன்ஸ் அதை அமெரிக்காவுக்கு கையளிக்கலாம், அதன் உடைமை பனாமாவுக்கு இருக்கும். அதன் ஃபீஸாக அமெரிக்கா பணம் தர வேண்டும், வெசல்ஸ் மற்ற வெசல்ஸ் அவர்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இதுதான் பனாமாவின் டிமாண்ட். அதை அமெரிக்கா ஒப்புக்கொள்ளும் பக்ஷே அமெரிக்கா பின்வாங்க தயாராக இல்லை. ஒரு காரணத்திற்காகவும் இந்த போர்ட் இந்த கம்பெனி ஆபரேட் செய்யக்கூடாது, உடனடியாக பின்வாங்க வேண்டும். ட்ரம்பின் அந்த அதிசக்தியான அட்டாக், அதாவது அமெரிக்கன் அந்த இனாகுரேஷன் நேரத்தில் இவர் நேரடியாக தான் சீனாவை அட்டாக் செய்கிறார். காரணம், ஒரு காரணத்திற்காகவும் அமெரிக்கா இந்த போர்ட் சீனாவுக்கு ஆபரேட் செய்ய கொடுக்காது. மற்ற போர்ட்களை பற்றி இன்டைரக்டாக தான் எச்சரிக்கை கொடுத்தது. காரணம், இங்கு எல்லாம் அமெரிக்கன் அசெட்களும் புரோகிராம்களும் உள்ளன. இதை மானிட்டர் செய்யும் புரோகிராம் சீனா அவுட் செய்தபோதுதான் இந்த சம்பவத்தின் பீக் அங்கு மாறியது. இது ட்ரம்புக்கு ஆனாலும் டெமோக்ராட்ஸுக்கும் கூட அடிபட்டது. மிகவும் அங்கு ஏறி அங்கு எடுத்தது. காரணம், சீனா டாரிஃப் எல்லாம் இனி வரப்போகிறது. அதனால தான் சைனீஸ் கவர்மெண்ட் கட்டாயப்படுத்தி சைனீஸ் சைனீஸ் ஆபரேட் செய்து ஹட்சின்சன் சைனீஸ் பேஸ்ட் கம்பெனி, ஆனாலும் ஹாங்காங்கில் தான் அவர்களின் ஆஸ்தானம். இதை கொண்டு முழுவதும் சாதனத்தை ஒரேடியாக அமெரிக்கன் கம்பெனியான பிளாக் ராக்கிற்கு எழுதி கொடுக்கிறார்கள். அதாவது இருபத்தொன்று பில்லியன் டாலருக்கு டீல், மிகவும் டிரான்ஸ்பரண்ட் டீல் ஆகும். இதுதான் ட்ரம்பின் ஆசை. காரணம், இவையெல்லாம் அமெரிக்கன் அசெட் ஆகும். இது குளோபலாக அனைவரும் பயன்படுத்தலாம். இதை சீனா தங்களின் ஹிடன் அஜெண்டாவின் பாகமாக மாற்ற முயற்சிக்கிறது. இதை பற்றி அன்றைக்கு நான் சொன்னபோது பலர் சொன்னார்கள், சீனாவுக்கு அது பயமில்லை என்று. சீனாவுக்கு பயம்தான், யுஎஸ்ஐ உண்மையில் பயப்படுகிறது. ட்ரம்ப் வந்த பிறகுதான். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ட்ரம்ப் தேர்தல் முடிந்த அந்த நேரத்தில் தான் சீனா திடீரென இந்தியாவுடன் எனக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லியது. திடீரென டாக்ஸ் ஸ்டார்ட் செய்கிறது, இந்தியாவோட செட்டில் செய்ய தயாராகிறது. காரணம், சீனாவுக்கு தெரியும் ட்ரம்பின் பண்பு, இந்தியாவும் ட்ரம்பும் இடையே உள்ள உறவு தெரியும். அதுக்குள்ள ட்ரம்ப் எதை வேண்டுமானாலும் எடுத்து செய்வார் என்பதும் தெரியும். இதனால் தான் சீனாவுக்கு பயம். நீங்கள் இந்த ஜியோ பொலிட்டிக்ஸை உண்மையில் பார்க்க வேண்டும். ஏன் சீனாவுக்கு ட்ரம்பை இவ்வளவு பயம்? காரணம், ட்ரம்பின் பண்பு தெரியும்.
ட்ரம்பை அமெரிக்கன் மக்கள் மிகவும் சப்போர்ட் செய்கிறார்கள். இந்த பனாமா கால்வாய் சம்பவம் நடந்ததில் அமெரிக்கன் மக்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது. காரணம், அவர்களின் கையிலிருந்து போன ஒரு சம்பவத்தை ட்ரம்ப் அதை மாற்றுவது மட்டுமல்லாமல் கையில் எடுத்தார். மற்ற நாற்பத்தி மூன்று போர்ட்களையும் கையில் எடுத்தார். இனி அங்கு சீனாவின் எந்த பிரசன்ஸும் இல்லாமல் போனது. காரணம், ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் மற்றும் அதற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. இந்த சென்ட்ரல் நோர்த் அமெரிக்கா ஆனாலும் லேட்டின் அமெரிக்கா ஆனாலும் உலகத்தில் அமெரிக்கா ஆக உள்ள மிக அதிகமான ட்ரேட் நடக்கும் ரூட் ஆகும். இங்கு ஏறி செல்வாக்கு ஏற்படுத்த சீனா முயற்சித்த போது ட்ரம்ப் தலையிட்டார். பக்கா வியாபாரி என்று நான் சொன்னதின் அர்த்தம் புரிந்ததா? இது பேசிக்கலில் அமெரிக்காவின் ஒரு மார்க்கெட்டை மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் செய்யும். அங்குள்ள அமெரிக்கன் பிசினஸ்காரர்களுக்கு மிகப்பெரிய ஆர்வம் ஏற்பட்டது. காரணம், அது அமெரிக்காவின் கையில் வந்துவிட்டது. இதுதான் ட்ரம்பின் மிகப்பெரிய நன்மை என்று சொல்வது. காரணம், அவருக்கு முன் இந்த சொல்லும் ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணிக்கை வைத்து சொல்லி முடித்த பிறகு அதை எப்படி முடிவெடுத்து அதை அதை பலப்படுத்தி எக்ஸிக்யூட் செய்ய தெரியும். உக்ரைன் விஷயத்தில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவர் என்ன சொன்னாரு? இறுதியில் உக்ரைன் காலில் பிடிக்கிறது. என்னது யூரோப்பியன் நாடுகள் சொன்னது? இறுதியில் யூரோப்பியன் நாடுகள் முழுவதும் ஒன்றுக்கொன்று சரண்டர் ஆனது. அவ்வளவு தந்திரமான முறையில்தான் அவர் தலையிடுகிறார். அவரின் பண்பு, அவரின் பேச்சு மோசமானது, அது மோசமானது, இது மோசமானது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் போர் எதுவும் உருவாக்கப் போகவில்லை. இந்த பனாமாவை பிடிக்கப் போகவில்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் பனாமாவும் பயந்தது, சீனா அதை விட பயந்தது. அவர்கள் முழு சாதனத்தையும் அமெரிக்காவில் கொடுத்துவிட்டு அங்கு போனார்கள். இதுதான் நடந்தது. இது சில சந்தர்ப்பங்களில் மிகவும் அவசியம். அதுதான் இந்த உலக போலீஸின் விளையாட்டு என்று சொல்வது. இதற்குள்ள நீங்கள் டீப் ஸ்டேட் என்று சொல்லலாம். Whatever state you want to say, you can say, but he is a succeeded guy. நீங்கள் சிந்தியுங்கள், எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு இந்த பேசிக்கலில் சீனாவின் பிரசன்ஸ் இந்தியாவுக்கு பொட்டென்ஷியல் த்ரெட் ஆகும். எல்லா இடங்களிலும் அதை அடக்க இன்னைக்கு ட்ரம்பை கொண்டுதான் முடியும். அதுதான் மோடியும் ட்ரம்பும் இந்தியாவும் ட்ரம்பும் இடையே உள்ள உறவு. அதனால தான் அந்த ரிலேஷன்ஷிப் மிகவும் ஸ்ட்ரென்த் கம்பெனி மூவ் செய்கிறது. பனாமா நமக்கு முன் உள்ள கிளாசிக் எக்ஸாம்பிள் ஆகும். What a marvellous, மிகவும் கிளியராக எக்ஸிக்யூட் செய்து கையில் எடுத்தார். இதைத்தான் மிகப்பெரிய ஜியோபாலிட்டிக்கல் டிப்ளோமேட்டிக் திறன், கேப்பாபிலிட்டி என்று சொல்றது. ஒரு போருக்கும் போகவில்லை, எதற்கும் போகவில்லை. ஒரு ஸ்டேட்மெண்ட், அந்த ஸ்டேட்மெண்ட் வந்தபோது முழுவதும் கொடுத்துவிட்டு அவர்கள் அங்கு போனார்கள். சிம்பிளாக இது முடிந்தது. இவ்வளவுதான் இதன் விஷயம். அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் டெப்த்தாக படிக்க வேண்டும். எங்கிருந்து கேம் தொடங்கியது, எங்கு சென்று முடிந்தது? அது அவர்களின் கையில் ஸ்வஸ்தமாக திரும்பியது. சீனா முழுவதுமாக அவுட் ஆகிவிட்டது.